ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சுவையான chicken biryani, சீரக சம்பா அரிசியில் ரொம்ப அற்புதமாக செஞ்ச சிக்கன் பிரியாணியும் சீக்கிரமாக செய்யக்கூடிய கடகடா சிக்கனும் பார்க்க போகிறோங்க. வாங்க இப்போ நம்ம பிரியாணி செய்ய போயிடலாம். சீரக சம்பா chicken biryani. அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதில் வந்துட்டு எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்சத்திர சோம்பு எல்லாமே போட்டுட்டு ஒரு பிரியாணி இலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பெரிய வெங்காயத்தை, நல்லா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் சன்னமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா தாளிச்சதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணங்கி வந்தோடனே அதில் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோங்க. தக்காளி எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளியும், சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு 3 தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வெட்டி நல்லா பொடி பொடியாக வெட்டி எல்லாம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கி வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து இந்த சமயத்தில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறாங்க. பச்சை மிளகா சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து 1/2 கிலோ சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாங்க. சிக்கனை போட்டு நல்லா இந்த கிரேவியோடையே நல்லா கிண்டி விட்டுறணுங்க. நல்லா கிண்டி உங்களுக்கு அதுலேயே சிக்கன் வந்து கால்வாசி பதம் வெந்துடும். அந்த சமயத்தில் தான் நம்ம மசாலாலாம் சேர்த்த போகிறோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துறோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்தி நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ பாருங்கள், சிக்கன் எந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னு. இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட சேர்ந்து நல்லா சிக்கன் வந்துட்டு நல்லா உருண்டு பிறண்டு வரணுங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம வந்துட்டு இப்படி நல்லா நம்மளுக்கு சிக்கன் நல்லா வணங்கி வந்தால் தான் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா chicken biryani ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சமயத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து புளிக்காத தயிர் சேர்த்துக்கிட்டேங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், அந்த சிக்கனை பார்க்குறக்கே அப்படியே சாப்பிட்லாமாட்டிருக்கும். அந்த அளவுக்கு பிரியாணிக்கு போடுற சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க.
இந்த சமயத்தில் நம்ம சிக்கன் வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல்ல ஒரு 2 விசில் விட்டு கூட எடுத்துக்கோங்க சிக்கனை. அப்போ உங்களுக்கு வந்து chicken biryani வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. நான் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் தேவையான அளவுக்கு அந்த சிக்கனை வந்து 2 விசில் விட்டு எடுத்து வச்சுலங்க. அதில் இன்னும் தேவையான அளவுக்கு பிரியாணிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்த போகிறேங்க. அதே ஒரு டம்ளர் அரிசி சீரக சம்பா அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுட்டோங்க. நான் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு. அதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேகறதுக்கு ஒரு டம்ளர் ஊற்றுனனால இப்போ நம்ம அளவாக ஒரு 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த பிரியாணி மசாலா நல்லா கொதித்து வந்தோடனே தான் நம்ம வந்துட்டு அரிசியை சேர்த்த போகிறோங்க. அரிசி சேர்த்தி சும்மா அப்படியே திருப்பி விட்டுட்டு அரிசி சேர்த்துனோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டால் போதுங்க. உப்பு பார்த்துட்டு ரொம்ப நீங்கள் வந்துட்டு கிண்டிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. நல்லா சூப்பரான தம் பிரியாணி மாதிரி தயாராகிருங்க சிக்கனு. ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து என்னங்க செய்ய போகிறோம்? சைடிஷ் ரெசிபியான சிக்கன் கடகடை சிக்கனுங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கு தான் நானே வச்ச பேர் கடகடை சிக்கன். அது சிக்கன் ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற சிக்கன், வெறும் சதையோடு இருக்கிற சிக்கன் எடுத்து வச்சுட்டு அதில் அந்த வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டுட்டு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டேங்க. அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுறலாங்க இதைய. அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சு பார்த்தீங்கன்னாவே சிக்கன் நல்லா அந்த பிசையிறதுலேயே நல்லா சிக்கனோட இது தெரியும், அரோமா நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு, அந்த கடகடை சிக்கன் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு இந்த சிக்கனை நம்ம கலக்கி வச்சுருந்தோம்லங்க, அந்த சிக்கனை எடுத்து அப்படியே போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுற வேண்டியதாங்க. இந்த சமயத்தில் நம்ம எந்த மசாலாவும் சேர்த்த போகிறது இல்லைங்க. உப்பு மட்டும் பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா சிக்கனை வேக வச்சிடலாங்க. நம்மளோட கடகடை சிக்கனும் தயாராகிரும். இப்போது இப்போ நம்மளோட சிக்கன் ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சுங்க. இந்த சமயத்தை நம்ம சிக்கன் பிரியாணிக்கு ஏற்ற ரைத்தா செய்ய போகிறோங்க. தயிருக்குள்ளார வந்துட்டு சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சின்ன சின்னதாக வெட்டின வெள்ளரி பிஞ்சையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ நம்மளோட ரைத்தாவும் தயாராகிடுச்சு. சுவையான பிரியாணியும் தயாராகிடுச்சுங்க. உதிரி உதிரியாக ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பிரியாணி. சீரக சம்பா சிக்கன் பிரியாணியும் தயாராகிடுச்சு. நம்மளோட கடகடை சிக்கனும் தயாராகிடுச்சுங்க. அப்புறம் என்னங்க, நம்ம விருந்து சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.